Welcome to கல்லாப்பெட்டி தமிழ் YouTube channel. இனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படங்களை பற்றி ஒரு சின்ன அலசல். வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படங்கள் எத்தனையோ திரைப்படங்கள் வருது. அதாவது இந்த படம் வந்து ஜனவரி வருது, பிப்ரவரி வருது அப்படின்னு வந்து சொல்லினே இருந்தாங்க. ஒரு வழியாக இந்த படம் வந்து திரைக்கு வந்து வருது. ஏன்னா ஒரு படம் வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. அந்த படம் திரைக்கு வந்து கஷ்டப்பட்டு கொண்டு வரதே ரொம்ப கஷ்டம். அந்த படத்தை வந்து இப்போ கஷ்டப்பட்டு கொண்டு வராங்கன்னா அது பெரிய விஷயம். அதாவது நடிகர் ஜீவா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், யோகி பாபு, ரஷி கண்ணா மற்றும் பலர் நடித்த இருக்காங்க. இந்த படம் அகத்தியா. இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதாவது குழந்தைங்க கூட இந்த படத்தை வந்து பார்க்குற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஜென்ரலாக பேய் படம்னாவே நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து ஜென்ரலாக எல்லாருக்கும் ஒரு த்ரில்லிங்காக இருக்கும், பார்க்கறதுக்கு வந்து ஒரு பயப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த படம் வந்து பேய் படமாக தான் கொண்டு போயிருக்காங்க. சில சமயம் டேரக்டர் வந்து பேய் தான் சொல்கிறாரு, பார்ப்போம் இந்த படம் வந்து பேய் உண்மையிலேயே நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்ட்டு நம்ம வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை பற்றி நம்ம பார்க்கணும். இந்த படத்தில் வந்து இசை வந்து யுவன் சங்கர் ராஜா, படத்தோட தயாரிப்பு கே கணேஷ், இந்த படத்தோட டைரக்டர் பா விஜய். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நல்லா இருக்குதுன்னு இந்த படம் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை வரைக்கும் பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த படத்து கூடவே திரைக்கு வரைக்கும் திரைப்படம், அதாவது வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வரைக்கும் திரைப்படம், அதாவது ரொம்பவே வந்து எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படம். அது வந்து நான் சொல்லலை, இந்த படத்தோட டைரக்டர் நிதின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து ஆடியோ லான்ச்லேயும் ட்ரைலர் லான்ச்லேயும் நம்ம டைரக்டரும் நடிகருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் இந்த படத்தை வந்து ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான திரைக்கதையில் இருக்குது. அதுவும் வந்து இந்த படம் வந்து ஒரு முழுக்க முழுக்க அதிகமாக வந்து ஹைகோர்ட்டில் தான் அதிகமாக வந்து காட்சிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட்டான திரைக்கதைன்றாங்க. எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டுன்னு நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். இந்த படத்தோட பேரையே நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். ஆனால் இந்த படத்தோட பேர் கூரான். இந்த திரைப்படத்தில் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள், ஓஜி மகேந்திரன், பாலாஜி சக்திவேல், சத்தியன், ஜார்ஜ் மரியான் மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட தயாரிப்பு விக்கி, இந்த படத்தோட இசை சித்தா திப்பின், இந்த படத்தோட மெயின் டைரக்டர் நிதின். இந்த படம் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம பொறுத்து இருந்தே பார்ப்போம். இந்த படத்தை பற்றி நம்ம எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் டேரக்டர்களை பற்றிலாம் நிறைய டேரக்டர்களை பற்றி வந்து தவறான முறையில் பேசினார். அந்த காணொலியை வந்து நீங்கள் எல்லாரும் கேட்டிருந்தீங்கக்காக அந்த காணொலியை நம்ம கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனலில் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதை அந்த காணொலியை பார்க்காத நண்பர்கள் கீழே வந்து அந்த அதோட லிங்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காமல் பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பார்த்து உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தாரம் வந்து நான் கேட்டுக்கிறேன். படத்து கூடவே அதாவது சப்தம் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து நடிகர் ஆதி அவர்கள் ரொம்ப நாள் பொத்து வந்து கதாநாயகனாக நடித்து வெளியே திரைப்படம் சப்தம். இந்த திரைப்படம் வந்து ஒரு வந்து இதுவும் கிட்டத்தட்ட வந்து கோஸ்ட் கிரைம் த்ரில்லர் பாணியில் தான் இந்த படம் இருக்கும். கண்டிப்பாக இந்த படம் வந்து அப்படி தான் கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. ட்ரைலர் வந்து ரொம்பவே நல்லாவும் இருக்குது. மக்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. ஸோ இந்த திரைப்படமும் வரும் வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸ் ஆகுது. அதாவது 28/2/2025. ஓகேங்களா? இந்த படத்தில் வந்து கதாநாயகன் ஆதி, MS Bhaskaran, Vivek Prasanna, Simran, Laila, Abhinaya, Lakshmi Menon மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் அறிவழகன். இந்த படத்தோட தயாரிப்பு செவன்ஜி சிவா. இந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்து வந்தே பார்ப்போம். படத்து கூடவே ஒரு எதிர்பார்ப்புக்குரிய படம் கடைசி தோட்டா. இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்து ஸ்ரீகுமார். அவர் வந்து இசையமைப்பாளரோட பையன் சன்னு. யாருன்னா நம்ம சங்கர் கணேஷோட அவர்கள் பையன்தான் ஸ்ரீகுமார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் சொல்லும்படியான படங்கள் வந்து அமையலை. ஸோ சரியான படங்கள் வாய்ப்பு இல்லாத காரணத்தால் தான் அவர் என்ன பண்ணாருன்னா, டிவி சீரியலில் சொல்லும்படியான கதாபாத்திரத்தில் எல்லா டிவி சீரியலுமே கதாநாயகனாகவே நடிச்சிருக்கார். எல்லா டிவி சீரியலும் நடிச்சிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க அவரை. அவர் ஹீரோ தான் நடிச்சிருக்காரு. ஸோ வந்து ஒரு சின்ன திரை நாயகனே நம்ம சொல்லலாம் ஸ்ரீகுமார்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு சமீப கொஞ்ச காலமாக வந்து அவருக்கு படத்தில் கதாநாயகன் வாய்ப்பு வந்துட்டு இருக்குது. இப்போ போன வீக் கூட ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த வீக்கில் ரிலீஸ் ஆகிற திரைப்படம் கடைசி தோட்டா. இந்த படம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. ஏன்னா இந்த படத்தோட ட்ரைலர் வெளியிட்டிருக்காங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஜேனலில் தான் இந்த படம் வந்து கொண்டு போயிருக்காங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் படத்தை வந்து படத்தோட ட்ரைலர் பார்த்தீங்கன்னாவே நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. இந்த படத்தில் வந்து ஸ்ரீகுமார், ராதா ரவி, வனிதா விஜயகுமார், ஸ்ரீஜா ரவி மற்றும் பலர் இந்த படத்தில் எத்தனையோ நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் நவீன்குமார். இந்த படத்தோட இசை தயாரிப்பு PR Saminathan. பார்ப்போம் இந்த படம் வந்து, ஏன்னா வந்து ஸ்ரீனா குமார் வந்து ரொம்ப வந்து எதிர்பார்த்துருக்காரு. இந்த படம் கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் அவருக்கு அமையணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை எத்தனையோ திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்து கூடவே இன்னொன்று படமும் வருதுங்க, மனிதம். அந்த மாதிரி இந்த தெலுங்கு படமாகட்டும், மலையாள படமாகட்டும், ஹாலிவுட் படமாகட்டும், இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து எத்தனையோ திரைப்படங்கள் வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கு. இந்த திரைப்படங்கள் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து பேசுன்ட்டு நம்ம வந்து வெள்ளிக்கிழமை திரைக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்களோட கருத்து எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்த்துட்டு தான் நம்மளோட கருத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியும். வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படங்களை பற்றி நான் கொடுத்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை. வணக்கம்.